فالله عز وجل يأمرنا على لسان نبيه صلى الله عليه وسلم: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
இப்ப இதுல அப்படி ஒருத்தர் நான் சலஃபை பின்பற்றுகிறேன்னு சொல்லும் போது அவர் தமிழ்ல நான் சலஃபை முன் சென்றவர்களை பின்பற்றுகிற உடையவன் அப்படின்னு சொன்னா அவர் தன்னுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்றான்னு, அப்ப அத அரபியில சொன்னா நான் ஸலஃபி, ஆனா ஸலஃபி, ஸலஃபி என்று சொன்னா சலஃபை பின்பற்றுகிறேன், இதுல என்னுடைய நிலைப்பாடு எல்லாம் சலஃபுடையதுதான்.
ம். ம், ம். ம்.
நான் இப்ப நீங்க சொல்றது அவர் சொல்றதை நான் ஏத்துக்கல, இப்படி அவங்க சொல்லல. இப்ப எங்க முரண்பாடை நம்ம மெயினா வச்சு சலஃபின்னு ஒரு இடத்துல சொல்ல வேண்டியது வருதுன்னா, எப்பவெல்லாம் அந்த சலஃபுக்கு முரண்படக்கூடிய ஒரு கருத்து மார்க்கத்தின் பெயரால் வருதோ அப்போ நாம விலகி நிற்போம். நான் ஸலஃபி, சலஃபு தான் பின்பற்றுவேன், நீங்க சொல்லக்கூடிய இந்த புது வியாக்கியானம், இந்த புது சிந்தனை, இதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஏன்னா இது முரண்படுது. முரண்படாத வரைக்கும் பிரச்சனை இல்லையே. அப்ப அங்கதான் ஸலஃபி.